10 மேல 9 இருந்தா நார்மலா இல்லையா? உட்காருங்க. யார் 9 இருந்தா நார்மலா கை தூக்குங்க பார்ப்போம். சார் 9 இருந்தா நார்மல் சார், எனக்கு ஒன்றும் ஆகாது. யாரு யாருக்கு 10க்கு கீழே இருந்திருக்கு ரத்தம்? சார் இது வரைக்கும் நான் செக்அப் பண்ணியிருக்கேன் இந்த பொண்ணுக்கு எனக்கு 10 கீழே இருந்து நான் எனக்கு சத்தூசி போட்டாங்க, ரத்தம் ஏற்றுனாங்க பாருங்க. கை தூக்குங்க. 1 2 எல்லாமே கை தூக்குங்க. 1 2 3 4 5 6 6 பேர். அந்த 4 அம்மா சொன்னோம் இல்லையா, 7 பேர்ல 4 அம்மாவுக்கு 10 கீழே இருந்த ரத்தம் இருந்ததுதான் முதல் காரணம், ஃபர்ஸ்ட் காரணம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ரத்தம் 10க்கு கீழே போகவே விடக்கூடாது. ஸோ இவங்க கை தூக்குறவங்களாம் ரெண்டே மிஸ்டேக் தான். ஒன்று, கொடுத்த மாத்திரையை குப்பையில் போட்டுருவோம். நாங்கள் மாத்திரை கொடுக்குறோம் இல்லையா, எனக்கு மாத்திரை சாப்பிட பிடிக்கல, எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல, அதால் ஒன்று குப்பையில் போட்டுருக்கணும், இல்லை வீட்டில் வச்சிருக்கணும். இது இல்லாமல் நீங்கள் மாத்திரை சாப்பிட பிடிக்கலன்னா கவர்மெண்ட் கிட்டு கொடுத்துருக்காங்க. யார் யார் கிட்டு இன்னும் வாங்கலை? சார் எனக்கு ஒரு கிட்டு கூட கவர்மெண்ட்லேருந்து வரல. 1 2 அதில் இருக்க டானிக் உங்க நீங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுங்கள், பார்த்துருக்கீங்களா அந்த கிட்டை இது வரைக்கும்? கவர்மெண்ட் கிட்டு கொடுத்துருக்காங்களா தெரியுமா? அப்படின்னா என்ன தெரியுமா? ஊட்டச்சத்து பெட்டகம்னு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க மாசமா இருக்கிறவங்களுக்கு. அதை பார்த்துருக்கீங்களா இல்லையா இது வரைக்கும்? யாருமே போட்டாங்க எப்ப மாசமா ஆனதுல இருந்து. ஏன்னா உங்க மனைவி மாத்திரை பல தடவை நாங்கள் சொல்லியாச்சு, எடுத்து நாங்கள் ஊற்றி விடுறது எங்களோட வேலை, சொல்லதான் முடியும். வீட்டுக்காரர் நீங்கள் திருப்பியாவது போட வேண்டும். காலைல ஒரு மாத்திரை, நைட்டு ஒரு மாத்திரை. டானிக் தேவையில்ல, காலைல ஒரு 2 மூடி, நைட்டு 2 மூடி. சப்போஸ் சார் டானிக் குடிக்க கஷ்டமா இருக்கு, அட்லீஸ்ட் ஒரு முடியாவது குடிக்க சொல்லுங்க. ஸோ இதெல்லாம் குடிச்சிருந்தா ஒரு வேளை அந்த 4 பேர் இறந்தாங்க இல்லையா, இதெல்லாம் குடிச்சிருந்தா அந்த 4 பேர் நம்ம பக்கத்துல நேரம் உயிரோட இருந்திருப்பாங்க. இதுல இந்த சாப்பிட்றதுல என்ன கஷ்டம் மாசமா இருக்கவங்களுக்கு யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு ரத்தம் 2 பேருக்கு 7 கிட்ட இருந்துச்சு, 2 பேருக்கு 9 கிட்ட இருந்துச்சு. டெலிவரி 4 பேருக்குமே நல்லபடியா ஆச்சு. 4 பேருக்கு டெலிவரியில பிரச்சனையே இல்லை. டெலிவரி ஆகி 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு தீட்டு டக்குன்னு போக ஆரம்பிக்கும். ஃபுல் தீட்டு நிறைய தீட்டு போக ஆரம்பிக்கும். ஸோ தீட்டு போயிட்டா நார்மலாக டெலிவரி ஆனால் ஒரு அரை லிட்டர் ரத்தம் தான் போகும். பட் இந்த மாதிரி ரத்தம் கம்மியாக இருக்கவங்களுக்கு 2 லிட்டர் போகும், 1.5 லிட்டர் போகும். அந்த டைம்ல நம்ம ரத்தம் கொடுத்து ரத்தம் ஏற்றி காப்பாற்றணும். ஜிஹெச்சில் மேக்ஸிமம் இப்போ பி குரூப் யாரு ஏ குரூப் எடுத்தீங்கன்னா ஒரு 2 பாட்டில் ஸ்டாக் வச்சிருப்பாங்க, இல்லை ஒரு 3 பாட்டில். திடீர்னு 10 பாட்டில்னா எப்படி ஏற்ற முடியும்? ஸோ கடைசி ரத்தம் ஏற்றுற அளவுக்கு போகாம உங்களை நீங்களே உயிரை காப்பாற்றிக்கிட்டாதான் உண்டு. டாக்டரா நான் மாத்திரை கொடுக்க முடியும், அவ்வளோதான். அம்மா இந்த மாத்திரை சாப்பிடு, மாத்திரை சாப்பிட்டா கசக்குதெல்லாம் சொல்லவே வைக்காதீங்க. இல்லை குழந்தைய பெற்றுக்காதீங்க. சார் எனக்கு மாத்திரை சாப்பிட்டா கசக்குது, டானிக் சாப்பிட்டா கசக்குதுன்னா குழந்தையே பெற்றுக்காம அப்படியே விட்டு போகும். கை குழந்தைங்க எல்லாமே வச்சிருக்கீங்கல்ல, கை குழந்தை யார் யாருக்கு இருக்குது?
குழந்தைங்களாம் மருந்து கொடுக்காத, யாராவது என்ன முடியாது தாயா என் குழந்தை டானிக் சாப்பிடுன்னு குடிச்சு கொடுக்குறாங்க யாரா இருக்காங்களா?
4.8.2025 திங்கட்கிழமை காலை 10:20 மணி அளவில் எடுக்கப்பட்டது.
குழந்தைக்கு ஜுரம் வருது, என்ன பண்றீங்க?
கர்ப்பிணி பெண்களுக்கு விழிப்புணர்வு வீடியோ.
கட்டாயம் வந்து வாய் தூக்கி குடிச்சு தானே போறீங்க. அதே தான் நீங்களும் குடிக்கிற வழியா அந்த மாத்திரை போட்டு தானே ஆகணுமா?
நெய்வனை கிராமம்.
குடிக்கன்ற வார்த்தை சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? இதுக்கப்புறம் அப்படி பண்ணாதீங்க. என்ன சொல்லியிருக்கேன், ரத்தம் 10 கேட குறையவே கூடாது. அது குறையாம இருக்கிறதுக்கு மாத்திரை சொல்லியாச்சு, டானிக் சொல்லியாச்சு. சார் இதெல்லாம் விட ஈஸியானது வீட்டில் சாப்பாட்டு மூலியமா இம்ப்ரூவ் பண்ணுறது. இதோ அங்கன்வாடி டீச்சர் வந்திருக்காங்க. யார் யார் அங்கன்வாடி பவுடரை ரெகுலராக சாப்பிட்றீங்க அதை சொல்லுங்க. மனசாட்சியோட சத்தியம் பண்ணிட்டு சொல்லுங்க. சும்மா கை தூக்குறேன், எனக்கும் தெரியாது. சார் நான் அங்கன்வாடியில் பவுடர் வாங்குறேன், டெய்லி நான் பவுடர் வந்து அது உருண்டையாக பிடிச்சி சாப்பிட்றேன், இல்லை மாவாக சாப்பிட்றேன், இல்லை கொழுக்கட்டையாக சாப்பிட்றேன், அது உங்க விருப்பம். யார் யார் சாப்பிட்றீங்க சொல்லுங்க. 5 பேர் உண்மையாலுமே சாப்பிட்றீங்களா? சந்தோஷம். மற்றவங்களாம் சாதாரண காரணம் சொல்லுங்க. சிஸ்டர் ஏதாவது உங்க ஊர் சிஸ்டர் பவுடர் கொடுக்கலையா, இல்லை என்ன சிஸ்டர்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்கம்மா.
கணவன்மார்கள் மனைவிமார்கள் கலந்து கொண்டனர்.
வீட்டில் இந்த அங்கன்வாடி பவுடரை பற்றி தெரியுமா? புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ நாள் எப்படி இருந்தீங்களோ இருக்காதீங்க. இனிமேல் சொல்லதை ஃபாலோ பண்ணுங்க. உட்காருங்க. அங்கன்வாடி பவுடர் மெயினாக சாப்பிடுங்க. அது இல்லாமல் வீட்டில் ஈஸியாக கிடைக்கிறது என்ன இருக்கு? எது? முருங்கைக்கீரை. சந்தோஷம். வாரத்தில் ஒரு டைம் 2 டைம். இன்னொன்று பீட்ரூட். பீட்ரூட் ரெகுலராக சாப்பிடணும். சார் நான் வாரத்தில் ஒரு நாள் தான் சாப்பிடுவேன்னா கண்டிப்பாக ரத்தம் ஏறாது. டெய்லியும் சாப்பிடணும் பீட்ரூட். எப்படி மருந்து சாப்பிட்றீங்களோ இப்படி டெய்லியும் சாப்பிடணும். உலர் திராட்சை பாயசத்தில் போடுவோம் இல்லையா, அந்த உலர் திராட்சை. இன்னொன்று வெல்லம், நார்மல் வெல்லம். இதெல்லாம் நீங்கள் ரெகுலர். நம்ம அப்பா அம்மாலாம் இதெல்லாம் வெறும் நீங்கள் குடிக்கிற மாதிரி டானிக் இல்லாமல் குடிச்சு குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அப்போல்லாம் அவங்களாம் என்ன சாப்பாடு சாப்பிட்டு இருந்தாங்க? களி சாப்பிடுவாங்க, கூழ் சாப்பிடுவாங்க, அதில் எல்லா சத்தும் இருந்தது. இப்போ நாம் அப்படிலாம் சாப்பிட்றதில்ல. 3 வேளையும் சோறு இட்லி அவ்வளோதான். அதை சாப்பிட்டா உன் உடம்பு ஏறுமே தவிர உன் குழந்தைக்கும் பிரயோஜனம் இல்லை, உனக்கும் பிரயோஜனம் இல்லை. அதுக்காக தான் கவர்மெண்ட் இவ்வளோ தூரம் கொடுக்குறாங்க. அதில் அந்த கிட்டில் பவுடர் கொடுத்துருக்காங்க இல்லையா, பால் பவுடர். அது பால் அது ரெகுலராக குடிக்கிறீங்களா? இல்லை யாரும் அது குடிக்காமல் வச்சுருந்தா இதுக்கப்புறம் குடிங்க. பேரிச்சம்பழம் கொடுத்துருக்காங்க. பேரிச்சம்பழம் அதுவும் லோக்கல் பேரிச்சம்பழம் தான் பேரிச்சம்பழம் கொடுக்குறாங்க. லைன் டேட்ஸும் உங்களுக்கே தெரியும், நம்ம இடத்துல லைன் டேட்ஸ் தான் பிராண்டட். அதை கவர்மெண்ட் வாங்கி உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா வேலை இல்லாமல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. சரி, அட்லீஸ்ட் இந்த 1 கிலோ பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டா அட்லீஸ்ட் ஒரு 1 கிராம் ஏறும். அவ்வளோ பார்த்து பார்த்து கவர்மெண்ட் பண்ணுறாங்க. பட் எதுவுமே நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல. எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஃப்ரீயாக கொடுக்குறது, அவ்வளோதான். இதுவே நம்ம இந்த பால்வடி மாவை ஹார்லிக்ஸ்னு பேர் போட்டு ஒரு 300 ரூபா பாக்கெட் விற்றா கடையில் போய் வாங்கி சாப்பிடுவீங்க. ஆனால் கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக கிடைச்சாலும் அதோட அருமை தெரியும். அதை நீங்கள் இப்போ வந்திருக்கும் ஒரு மாதம் கம்பல்சரி சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ ரத்தம் ஏறுதுன்னு மட்டும் பாருங்க. கிட்டத்தட்ட 21 பொருள் அதில் கலக்குறாங்க. நீ 21 பொருள் கலந்து உங்கள் வீட்டில் பவுடர் தயாரிக்க முடியுமா? அம்மா எனக்காக வெயிட் பண்ண தரமா, நீங்கள் ரெகுலராக பீட்ரூட் பாருங்க, நான் பேசிட்டு வரேன். நீங்கள் பீட்ரூட் பக்கத்தில் ரெகுலராக பாருங்க.
ஸோ 21 பொருள்கிட்ட அதில் கலக்கிறாங்க. அது எல்லாமே ரத்தம் ஊறுறதுக்கான ஒரு சப்ளிமெண்ட் தான். ஸோ இதுக்கப்புறம் பத்திரிக்கை நீங்கள் சொல்கிறதா எனக்கு பயமாக இருக்கு. அந்த ரெண்டு அம்மா இறந்ததுக்கு காரணம் என்னன்னா கால் வீக்கம் வந்துருச்சு. கள்ளக்குறிச்சியில் இருந்தாங்க இல்லையா, ஒரு வாரம். ஏன்னா கால் வீக்கத்தால உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு ஆக போதா? ரோட்ல இப்போ அடிப்படுறீங்க, வலி இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு ஓடியார போறீங்க. தலைவலி இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடியார போறீங்க. சார் எனக்கு வாந்தி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடியார போறீங்க. கால் வீக்கனால அது மாட்டி இருந்துட்டு போக போது நான் என்ன பண்ண போறேன்? அந்த அம்மாவும் அதே போல தான் இருந்திருக்காங்க. அந்த ரெண்டு அம்மாவும் கால் வீக்கம் இருந்தால் வர மெயின் தொந்தரவு என்னன்னா பிபி எப்போ அதிகமாகும் நமக்கு தெரியாது. ஸோ பிபி நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா, ஒருத்தவங்க 120 நீங்கள், ஒருத்தவங்க 90 இருந்தீங்க. நமக்கு 120 மேலே இருக்கணும், கீழே 80 இருக்கணும் பிபி. அதுக்கு மேலே ஒரு பாயிண்ட் அதிகமானாலும் நாம் ரெடி ஆகிக்கணும். ஓகே, நம்மளுக்கு பிபி அதிகமாக போகுது போல, நம்ம முன்கூட்டியே அலர்ட் ஆகணும் அப்படின்னு. ஸோ பிபி நீங்கள் செக் பண்ண, இப்போ கோட்டைக்கு செக் பண்ண போனாலும் சரி, கிளியூருக்கு செக் பண்ண போனாலும் சரி, கொஞ்சம் நான் பேசி முடிக்கிறது எப்படி 3/4 மணி நேரம் ஆகும். கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. என்னடா இது போர் அடிக்குது தயவுசெய்து நினைக்காதீங்க. கிளியூர் பிஎஸ்சி ஓபியை விட்டுட்டு இங்கே வந்திருக்கேன், நான் வேலை இல்லாமல் வரல. அங்கே கிட்டத்தட்ட 150 பேர் ஓபி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு மண்டபத்தை வாடகை கடமைக்குன்னு இருக்காது. கால் வீக்கம் இருந்தாவே ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். பிபி செக் பண்ணுவாங்க. பிபி நார்மலாக இருக்கு. அடுத்து அந்த அம்மாவை நான் என்ன செக் பண்ண சொன்னேன்? யூரின் டெஸ்ட் பண்ண சொன்னேன். யூரின்ல உப்பு நீர் இருக்கான்னு பார்க்கணும். யூரின்ல உப்பு நீர் வந்து இல்லை பிபி வந்தாவே அந்த அம்மாவுக்கு எப்போ ஃபிக்ஸ் வருதுன்னே நமக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு கால் வீக்கம் வந்துட்டு வாங்க உட்காரு, அப்படியே உட்காரு. பிபி வந்துட்டாவே நமக்கு வந்து அந்த அந்த ரெண்டு அம்மா இறந்ததுக்கு மெயின் காரணம் என்னன்னா பிபி வந்து நொடிப்பு வந்துருச்சு. வீட்டிலே ஹாஸ்பிட்டல் நொடிப்பு வந்தா கூட ஊசி போட்டு காப்பாற்றிடலாம். ஒரு வாரம் கால் வீக்கம், நம்மளை போல கிராமத்தில் தான் கால் வீக்கம் இருந்திருக்காங்க. கால் வீக்கம்னா உங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க? நீங்க நடந்தா கால் வீக்கம் இருக்கும், மாமியார் சொல்லுவாங்க, இல்லை ஆயாங்க சொல்லுவாங்க, நடந்தா கால் வீக்கம் இருக்கும், இது இல்லாமல் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு ஏன்னா உங்களுக்கும் டைம் இருக்காது. ஒரு வாரம் இருந்துட்டு திடீர்னு காலைல எழுந்திருக்கப்ப தலைவலி ஆரம்பிச்சது. காலைல ஒரு 3 மணி போல பார்த்தா 3 மணிக்கு ஆரம்பிச்சது. அதுக்கும் உங்க ஒரு பொருட்படுத்தலை. சரி காலைல வலி தானே இருக்கு, நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம், வலி இருந்தா ஒரு தைலத்தை தடவோம், ஒரு டீ ஸ்ட்ராங்காக போட்டு குடிப்போம், அவ்வளோதான். இதுதான் நாம இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணது. பட் கன்சீவாக இருக்கவங்க அப்படி பண்ணக்கூடாது. தலைவலி, கால் வீக்கம், வயிறு எரிச்சல், சார் கண்ணு மங்களாக தெரியுது சார், ஒரு நாளைக்கு ஒரு 10 டைம், இப்போ நீங்கள் மாசமாக இருக்கீங்க, ஒரு நாளைக்கு நான் ஒரு 10 டைம் யூரின் போவேன். பட் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்து எனக்கு யூரின் போகிறதே கம்மியாகிடுது, ரெண்டே டைம் தான் நான் யூரின் போகிறேன் அப்படின்னா இது எல்லாமே பிபி அதிகமாகிறதுக்கான அறிகுறி. ஸோ இந்த சிம்டம் இருந்தால் நீங்கள் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கம்பல்சரி வரணும். ஒன்று கோட்டைக்கு போகிறீங்களோ இல்லை கிளியூருக்கு போகிறீங்களோ, இல்லை சார் நான் ப்ரைவேட் போகிறேன், ப்ரைவேட் போனாலும் ஓகே, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் கம்பல்சரி போகணும். போயிட்டு உப்பு நீரும் பிபி நார்மலாக இருந்தால் வீட்டுக்கு வந்துடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஒருவேளை நான் சொன்ன மாதிரி பிபி 120க்கு மேலே போகுது, கீழே 120 80க்கு மேலே போகுதுன்னா கம்பல்சரி பிபி மாத்திரை போட்டால் மட்டும்தான் உங்கள் உயிரை எங்களால் காப்பாற்ற முடியும். ஸோ உனக்கு தொந்தரவு என்கிட்ட வந்தால் தான் வைத்தியம் பண்ணுறதுக்கு மாத்திரை மருந்து கொடுக்க முடியும். புரியுதுங்களா? ஸோ இதுக்கப்புறம் எல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. கால் வீங்கினா என்ன பண்ணணும்? ஹாஸ்பிட்டல் கம்பல்சரி வரணும். பிபி வந்து செக் பண்ண வந்தாங்க, சிஸ்டர் தட்டி பார்த்தாங்கன்னு கடமைக்கு இருக்கக்கூடாது. உன்னோட உடம்பை காப்பாற்றிக்க நீ தான் ஒத்துழைக்கணும். சிஸ்டர் பண்ணுறாங்க, சிஸ்டர் எனக்கு பிபி எவ்வளோ இருந்தது எவ்வளோன்னு சொல்லுங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க முதல்ல. லேப் டெஸ்ட் ரத்த டெஸ்ட் எடுக்கிறாங்களா ஜிஹெச்சில், ரத்தம் எவ்வளோ இருக்குன்றது நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். 10க்கு கம்மியாக இருந்தாவே என்ன பண்ணணும்? டாக்டர்கிட்ட உடனே போய் காமிக்கணும். இது ரெண்டு விஷயம். அடுத்த மூணாவது தொந்தரவு என்னன்னா, டேட் முடிஞ்சு வருது. எல்லாருக்கும் டெலிவரி டேட் தெரியுமா? ரெட் கலர் ஷால் போட்டு சொல்லுமா, உங்கள் டெலிவரி டேட் என்னைக்கு?
எனக்கு 13.
13 எந்த மாதம்? இல்லை தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடுங்க. ஸ்கேன் யார் இல்லையா? நீங்கள் சாரி கட்டி உட்காருங்க. உங்களுக்கு டேட் எப்போம்மா டெலிவரி டேட்? உங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்க போகுதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம் தேதி. 2ஆம் தேதி.
வந்து கிடைச்சிருக்கிறது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான் நீங்கள் நினைக்கணும். டெய்லி டெய்லி வைக்க சொல்கிறாங்க நிறைய அர்ப்பணிக்கிற அளவுக்கு அவர் வேலை செய்வார். ஒரு வேலை ஒன்று கொடுத்துட்டோம்னாக்கா ரொம்ப சின்சியராகவும் ரொம்ப சிரத்தை எடுத்தும் எந்த அளவுக்கு இறங்கி போய் அவங்கள அந்த உயிரை காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல மனம் கொண்டவர். அதனால் வந்து உங்கள் பகுதியில் இவ்வளோ இந்த மருத்துவர் உங்களுக்கு கிடைச்சிருக்காருனாக்கா அவரோட சேவைகளை நீங்கள் வந்துட்டு அனுபவிக்கணும், புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் இவ்வளோ சிரமம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ டாக்டர் பேசுனாங்க, பேசுனதுல தெரியும், நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேயே இந்த ஏப்ரல்லேருந்து இந்த மாதத்துக்குள்ளேயே 7 மெட்டர்னல் டெத் ஆகிடுச்சு. மெட்டர்னல் டெத்னாக்கா உங்களை போல கர்ப்பிணி தாய்மார்களோட இறப்பு ஆயிடுச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு இந்த உலகத்துக்கு ஒரு அழகான ஒரு குழந்தையை கொடுக்கணும், நமக்கு ஒரு வாரிசை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனசுல 1008 கற்பனைகளோட அந்த குழந்தை சுமந்த அந்த கர்ப்பிணி தாய் இறந்து போயிட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான ஹை ரிஸ்க் என்னெல்லாம் வரக்கூடாதோ அதெல்லாம் அந்த கர்ப்பிணி கர்ப்பமான நேரத்தில் வர்றது. பிபி இருக்கக்கூடாது, அது இருக்குது. சுகர் இருக்கக்கூடாது, அது வந்துடுறது. உடல் எடை ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ஆபத்து, அதிகமாக இருந்தாலும் ஆபத்து. ஓகேவா? அது அடுத்து வந்துட்டு ஏதாவது ஏற்கனவே ஏதாவது இருதய நோய் இருந்தாலோ, இல்லை வந்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே டிபி நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ.
என்ன பயம் உங்க மனசுல சொல்லுங்க, வேற மாதிரி சொல்லுங்க. ஆப்ரேஷன். வேற என்ன பயம் பண்ணிடுவீங்க? அதெல்லாம் நாங்கள் வரத்துக்கு பயப்படுறோம். வேற என்ன காரணம்? எதுவும். ஸோ நானும் அந்த ரீசன் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான். எப்போ ஆப்ரேஷன் நாங்கள் பண்ண போவோம்? இன்னொன்று, நீங்கள் என்னமோ நினச்சிருக்கீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்தாவே வைத்தியம் கிடைக்க வேணுமே. ஒரு நார்மல் டெலிவரி ஆகுதுன்னா எங்கள் டாக்டருக்கு வேலையே இல்லை, அது தெரியுமா?
ஒரு நார்மல் டெலிவரி ஆகுனா டாக்டர் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? சேர்ல கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்போம், எப்படா குழந்தை வெளில வரும். பட் ஆப்ரேஷன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? மயக்க டாக்டர்கிட்ட இது வாங்கணும். நீ ஆப்ரேஷன் பண்ணி ஒரு நாள் வரைக்கும் உன் உயிருக்கு உத்தரவாதம் நான் கொடுக்கணும். ஸோ நீங்கள் அந்த மனநிலையை மாற்றுங்க. எந்த ஒரு டாக்டருமே தேவையில்லாமல் ஆப்ரேஷன் ஆகுங்க. நாங்கள் இல்லை, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், நம்ம எல்லாமே வந்து யூடியூப்ல பார்த்து ஒரு எவனோ ஒருத்தவன் வீடியோ போட்டதை பார்த்து அதை நினச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு உங்கள் வீட்டில் தான் நான் சொல்கிறேன், நார்மலாக சும்மா உட்காந்து வேலை செய்யறது ஈஸியா இல்லை வேர்வை சிந்தி வேலை செய்யறது ஈஸியா சொன்னால் எது யோசிச்சு பார்ப்போம். எனக்கு சம்பளம் வரது வரதான் போதும். 1 லட்சம் எனக்கு சம்பளம் வருதா 60,000 வருதோ கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்க தான் போகுது. நார்மல் டெலிவரி ஆனாலும் அதே சம்பளம் தான். நான் ஆப்ரேஷன் பண்ணால் எனக்கு கவர்மெண்ட் ஒன்றும் கொட்டி கொடுக்க போகிறதில்ல, அதே சம்பளம் தான். அப்புறம் ஏன் உங்களை நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண போகிறோம்? ஸோ ரெண்டு விஷயம் தான். டெலிவரி வலி வரலன்னு வரீங்க. அடுத்தது என்ன ஆப்ஷன்னா, சின்ன ஹாஸ்பிட்டல் நாங்கள் டெலிவரி பார்க்க மாட்டோம். அவங்க சொன்ன ரீசன் தான். உங்களுக்கு வலி வரலன்னு வந்துட்டாவே எங்கே அனுப்புவோம்? கள்ளக்குறிச்சி தான். கள்ளக்குறிச்சியில் என்ன பண்ண போறீங்கன்னா, போகிறவங்க எல்லாமே அப்படியே டாக்டர் கத்தி வச்சு ரெடியாலாம் இருக்க மாட்டாங்க. ஓ டேட் முடிச்சுட்டா உள்ள தூக்கிட்டு போ, தேட்டருக்கு கூட்டு போ, வயிற்று கிரியா அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு வலி வர்றதுக்கு மருந்து கவர்மெண்ட்ல இருக்கு, அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. நேச்சுரலாக வலி வரலையா, உங்களுக்கு வலி வர வைக்கிறதுக்கு கவர்மெண்ட்ல கர்ப்ப பைக்குள்ளேயே மருந்து வைப்பாங்க. அது சின்ன ஹாஸ்பிட்டலில் எங்கேயும் இருக்காது. ஒன்று உளுந்தூர்பேட்டை ஜிஹெச்ல இருக்கும், திருக்கோளூர் ஜிஹெச்ல இருக்கும், அதை விட்டா எங்க கள்ளக்குறிச்சி கோட்டையிலேயும் கிளியூர்லேயே இருக்காது. ஸோ நீங்கள் அதுக்கு ஒத்துழைக்கணும். ஒரு மருந்து, ஒரு ஜெல் சின்ன மருந்து கொடுப்பாங்க, அதை கர்ப்பப்பையில வச்சுட்டாவே ஒரு 5 மணி நேரத்துக்குள்ள மோஸ்ட்லி வலி வந்துடும். சார் 5 மணி நேரம் கழிச்சு வலி வரல, அடுத்து என்ன பண்ணலாம்? எனக்கு 2 ஆப்ஷன் இருக்கு. நான் மருந்து எனக்கு கவர்மெண்ட்ல இருக்கு, மருந்து வச்சாச்சு, புரியுதுங்களா? 5 மணி நேரம் கழிச்சு வரல, அம்மா குழந்தை இருக்கீங்க, அம்மா குழந்தை உயிரை காப்பாற்றி ஆகணும். இந்த பக்கம் பார்த்தா நான் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். நான் என்ன எந்த பக்கம் நான் ஓட பார்ப்பேன்? ஆப்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னு நான் போனால் நீ யாராவது ஒருத்தவங்க செத்து போயிடுவீங்க, அதுக்கு ஒத்துழைப்பீங்களா? அப்போ டாக்டர் என்ன பண்ணணும்? அப்போ அதையே ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ சொன்ன அதே கதை என் மனைவிக்கு எனக்கு நடந்துச்சு. என் மனைவி முண்டியம்பாக்கம் தான் டெலிவரி ஆச்சு. நான் கவர்மெண்ட் டாக்டர் தான். முண்டியம்பாக்கத்துக்கு போனது ஒரு நாள் டேட் முடிஞ்சு போச்சு. டேட் முடிஞ்சு காலைல போனேன், சாயந்தரம் வரைக்கும் உட்கார வச்சாங்க. வலி வருமானு, வலி வரல. சாயந்தரம் 6 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. நான் கவர்மெண்ட் டாக்டர் தான், என் மனைவி நான் நார்மல் டெலிவரி பார்த்துருக்கலாம், ஏன் பார்க்க முடியல? வலி வர்றது யாரோட வேலை? உங்களுக்கு வலி வரணும் வராது யார் முடிவு பண்ணணும்? கடவுள் முடிவு பண்ணணும், உங்க உடம்பு முடிவு பண்ணணும். நீ முடிவு பண்றது நான் முடிவு பண்றதுல. சார் எனக்கு ஏன் வலி வரலாம், நான் என்ன பதில் சொல்ல? என் மனைவிக்கு வலி வரலாம், நான் என்ன பதில் சொல்ல முடியும்? ஸோ வலி வரல, 6 மணி ஆயிடுச்சு, ரெண்டே ஆப்ஷன் தான். குழந்தைய அம்மாவையும் காப்பாற்றணுமா இல்லை நார்மல் டெலிவரிக்கு வெயிட் பண்ணுறீங்களான்னு கேட்டால் நான் என்ன சொல்ல பார்ப்பேன்? ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை இப்ப அம்மா நல்லா இருக்காங்க, அவ்வளோதான். இந்த மனநிலையில முதல்ல வீட்டுக்கார மனசை மாறுங்க. நீ ஒன்ஸ் வலி வரலன்னா ஆப்ரேஷன் கவர்மெண்ட்ல பண்ணிட்டாங்கன்னா அதை ஏற்றுக்க மனப்பக்குவத்துக்கு வர பாருங்க. நான் நார்மல் டெலிவரி தான் பார்ப்பேன் அப்படிலாம் இருக்காது, புரியுதுங்களா? இன்னொரு கதை இருக்கு. டேட் இப்போ 8ஆம் தேதி 2ஆம் தேதி சொல்றீங்க, ஒரு 5 நாளுக்கு முன்னாடியே வலி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ வீட்டில் என்ன சொல்றாங்க? இன்னும் 5 நாள் டெலிவரி டேட் இருக்கு, இன்னைக்கு நைட்டு வந்து வலி வந்துருச்சு. இல்லை வலின்னா என்னது? வலின்னா நீங்க எப்படி நினைச்ச? முத குழந்தைலாம் யார் யார்? கை தூக்குங்க. முத குழந்தை. ஓகே, நீங்க ரெண்டாவது குழந்தை தானே? ஃபர்ஸ்ட் நார்மல் டெலிவரி ஆப்ரேஷன் பண்ணிச்சா? எவ்வளோ நேரத்தில் வலி வந்து அப்படியே உட்காருங்க, எழுந்து உட்காந்து. ஃபர்ஸ்ட் குழந்தை எப்போ எத்தனை மணிக்கு வலி வர ஆரம்பிச்சிச்சு? எப்போ ஹாஸ்பிட்டல் போனீங்க?
டேட் கொடுத்ததுக்கு முன்னாடியே வலி வந்துருச்சு.
எத்தனை நாளுக்கு முன்னாடி வந்துச்சு?
ஒரு நாள் முன்னாடி.
ஒரு நாள் முன்னாடி வந்துச்சு. எத்தனை மணிக்கு வந்துச்சு? மதியமா, காலையா, நைட்டா?
சாயங்காலமாக.
சாயந்தரம். எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க?
நான் என் கூட பஸ் ஏற்றி போயிட்டாங்க பாண்டிச்சேரி.
வெரி குட், சந்தோஷம்.
பாண்டி அப்போ நார்மல் அவங்க பஸ் பாண்டிச்சேரி ஏற்றி
ஏற்றி போனாங்க. அங்கே எத்தனை மணி நேரம் டெலிவரி? நீங்கள் சாயந்தரம் போனீங்களா?
அங்கே போகும்போது எனக்கு டெலிவரி ஆயிடுச்சு.
அதான் எவ்வளோ மணி நேரம்? இப்போ சாயந்தரம் 5 மணிக்கு கிளம்புனீங்க, அங்கே எத்தனை மணிக்கு ஆச்சு?
பஸ்ஸில் போகும்போது பன்னீர்
உடஞ்சிருச்சு. அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் ஆகிருக்கும்.
உடஞ்சோடனே அங்கே போய் கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் அதனால அங்கே.
சரி. ஸோ இதே தான் இவங்க சொன்னது ஒரு நாள். இந்த கடைசி மாதம் டெலிவரி ஆகிறவங்களுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட வலி வரலாம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி வலி வரலாம். இத்தனாம் தேதி தான் வலி வரணும்னு எந்த ரூல்ஸும் இல்லை. புரியுதுங்களா? கர்ப்பிணியை பொறுத்த வரைக்கும் முன்னாடி பின்னாடி எது வேணாலும் ஆகலாம். நம்ம ஊரில் நம்ம வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சப்போஸ் இப்போ என்ன ஒரு 2 வாரத்துக்கு இந்த அம்மாவுக்கு டெலிவரி ஆகுது, இன்னைக்கு மதியம் வலி ஒரு லைட்டாக வலி வருது, வீட்டில் என்ன சொல்லுவாங்க வயசான பாட்டி? சூட்டு வலி, அவ்வளோதான். அந்த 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 சூட்டு வலின்றது குப்பையில தூக்கி போடுங்க. அப்படி ஒரு வலியே இல்லை. வலி யார் சூட்டு வலியா நார்மல் வலியான்னு யார் கண்டுபிடிப்பா? நீ ஹாஸ்பிட்டல் வந்து நாங்கள் அந்த கர்ப்பப்பையில கையை வச்சு பார்த்து.